தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து நமது வள்ளி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருண உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் எவ்வளவுதான் வாழ்வாதாரத்தில் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்ந்தாலும் கூட இறைவனுடைய அருள் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. அதான் உண்மை. இந்த செவ்வாய்க்கிழமை பொழுதுல முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொண்டு நாம் நமது கடமைகளை செய்கிற போது வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறோம், வாழ்த்துக்களை பெறுகிறோம். நாம் எந்த ராசி லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் கூட இவர்கள் மட்டும் பணக்காரராக இருக்கிறார்கள், இவர்கள் மட்டும் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், நாம் அந்த இடத்த பிடிக்க முடியலே அப்படிங்கிற வருத்தம் எல்லோருக்குமே உண்டு. இந்த பூமியில் எல்லாரும் தான் பிறந்திருக்கோம், எல்லாரும் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த பொருளாதாரம் என்ற விஷயம் யாரோ ஒருத்தர்கிட்ட போய் மொத்தமாக நின்றுது. யாரோ ஒருத்தர் பொருளாதாரத்திற்காக எந்த வகையிலும் அவர்கள் கவலைப்படலை, கஷ்டப்படலை, எல்லா சுகபோகமான வாழ்க்கையும் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்த நாம பெற முடியலை, அந்த இடத்துக்கு போக முடியலைங்கிற வருத்தம் நிறைய நமக்கு உண்டு, எல்லா நண்பர்களுக்கும் உண்டு. ஜாதகத்தை நாம் எடுத்து பார்க்கிற போது எது சரி எது தவறு என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, அடுத்த கட்டத்தை நாம் நகர்த்துவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா, அதை தேடி அலையக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு. எல்லார் ஜாதகத்திலையுமே இந்த திசை வந்துட்டா உங்க வாழ்க்கை மாறிடும், அடுத்த திசை வந்துட்டா உங்க பொருளாதாரம் மாறிடும், அடுத்த திசாபுத்திகள் வந்துட்டா உங்களுடைய வாழ்வாதாரம் மாறிடும், இப்படி எதையாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க இல்லையா? ஆனாலும் அடுத்த கட்டத்தை, அடுத்த பொருளாதாரத்தை, அடுத்த சூழ்நிலையை நம்ம எட்ட முடியலைன்னா வருத்தமா இருக்கும். ஏன் இந்த உலகம் வறுமை என்ற விஷயத்தை ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்துருக்கு? நான் யாரை சொல்றது? நம்ம வணக்கம் வணக்கம்.
ஒரு பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கணும். மற்றவங்க சொல்கிறத விட நம்ம வாழ்க்கையில் உயர்வதற்கான வாய்ப்பை நமக்கு இறைவன் கொடுக்கல அப்படிங்கிற போது வருத்தம் ரொம்பவே இருக்கும் நமக்கு. நீங்கள் பார்க்குறீங்க ஒவ்வொரு ஜாதகத்திலையும் எவ்வளவு பிரச்சனைகளோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எங்கேயுமே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். இதில் அழகாக ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, பேங்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு. டேட்டா பர்த்தையும் கொடுத்துருக்கீங்க. சரி, அவருக்கு முத முத சொல்லிடுவோம், அடுத்து நம்முடைய லைனுக்குள்ளே வருவோம். 22/1/1999 10:46 PM கொடுத்துருக்காரு. வேலூர் பேங்க் கவர்மெண்ட் ஷாப் கிடைக்குமான்னு போட்டிருக்காரு. இவருக்கு கேது தசையில் சந்திர புத்தி. இந்த கேது தசை சந்திர புத்தி வந்துட்டாலே ஒரு நெருக்கடிகளை தரும், உறவுகளை அம்மா வழி உறவுகளில் பிரிவுகளை தரும். நம்ம உடம்புல ஏதாவது பாதிப்புகள் வந்துடாமல் கட்டிகள் இருந்தால் உடனே போய் பார்த்துடணும். ஏன்னா அது அகற்றக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். மன அழுத்தம், மன பாரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அம்மாவளி உறவுகள் மீது ரொம்பவே பயமாக இருக்கும், அதை கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது கட்டிகள் இருந்தாலும் உடனடியாக பார்த்துடணும். வேலைவாய்ப்பு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி அவர்கிட்ட இருக்கு இல்லையா? இப்போ நடக்கிறது கேது தசை. இந்த கேது தசை 2030 வரைக்கும் அவருக்கு இருக்குது. எப்போவுமே நம்ம சொல்லுவோம், கேது தசை ஒரு நெருக்கடிகளை தரும். ஆனாலும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் சந்திர தசையில் கேது புத்தி முடிஞ்சிருச்சுன்னா சுக்கிர புத்தி வரும். அப்போது இவருக்கு இந்த சந்திர புத்தி முடிஞ்சு 1 2 3 4 5 செவ்வாய் புத்தி வருது இல்லையா? 2026 4வது மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் ஜெயிக்கலாம். அரசு வேலை, அரசு உத்தியோகம் கன்ஃபார்மாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஒரு வகையில் இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லணும்னா, நிறைய போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், பொருளாதாரத்தை ஒரு பெரிய விஷயத்தை அச்சீவ்மெண்ட் பண்ண முடியலங்கிற வருத்தம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த 12 ராசியிலும் நீங்கள் எந்த ராசி லக்கணமாக பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய லெவலுக்கு வருவீங்க, பெரிய இடத்த பிடிப்பீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? உங்கள் ஜாதகத்தில் தனாதிபதினு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்து அதிபதி, லாபாதிபதினு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்து அதிபதி பலம் பெற்று லக்னாதிபதி லக்கணத்துக்கு தொடர்பு பெற்றிருந்தால் நிச்சயமாக பொருளாதாரம் உங்களை தேடி வரும். இதில் தொழிலுக்கு காரக கிரகம் சனி. அது ஒரு வகையில் சுபக்கிரகத்தினுடைய பார்வை பெற்று பலமாக இருக்கணும். இன்னும் சொல்லணும்னா, நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பற்றி பார்க்கும்போது சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். தனாதிபதி லாபாதிபதி பலம் பெற்று லக்கணத்துக்கு தொடர்பு வருவது, அதாவது ஒன்று 2ஆம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்று 11ஆம் இடம் அதோடு சேர்ந்திருப்பது, அல்லது 11ஆம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்று 2ஆம் இடத்து அதிபதி அவரோடு இணைந்திருப்பது, லக்னாதிபதிக்கு ஏதாவது வகையில் தொடர்பு ஏற்படுவது, நிச்சயமாக இவர்கள் பெரிய கோடீஸ்வரன், பணக்காரன், தொழிலில் மிகப்பெரிய ஆளாக இருப்பாங்க. சனிதான் தொழிலுக்கு காரக கிரகம். அப்போ இவர்கள் சனி பகவானால் பெரிய ஆற்றலையும் பேரையும் பெறுவார்கள். மக்கள் கூட்டம்ங்கிறதே சனிதான். சனியுடைய பவர் இல்லாமல் மக்களுடைய கூட்டம் நமக்கு கிடைக்காது இல்லையா? அந்த அமைப்பையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ ஒரு ஜாதகம் இருக்கிறது அப்படின்னா பணம் எங்கிருந்து வரும்? அடிப்படை பணமே அதுதான். அதுக்கு தான் அதுக்கு பேர் தனஸ்தானம் சொன்னாங்க. அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? நம் லக்கணத்துக்கு 2ஆம் இடம் தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், அது எல்லாமே அதுக்குள்ள அடங்கிருச்சு. இந்த தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அங்கே அடங்கிருது இல்லையா? அப்போ நமக்கு அந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கா இல்லையாங்கிறத விட, இந்த இடத்துல நமக்கு அந்த இடத்தினுடைய அதிபதி இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து தான் நமக்கு பணம் வரும், கடன் இல்லாமல் இருக்கும், பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லாமல் இருக்கும். இதையெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளணும். இப்போது பணம் நமக்கு இருக்கு, அதை விருத்தி பண்ணுறதுக்கோ தொழிலை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கோ வாய்ப்புகள் நமக்கு இல்லை. எப்படின்னா, லக்னாதிபதி பலமற்று போயிருந்தால் எந்த விஷயத்துலையும் அவங்க முதலீடு பண்ணி பணம் சம்பாதிக்க மாட்டாங்க. இருக்கிற காசை அப்படியே இறுக்கி வச்சுக்கிட்டு அவங்களும் தாராளமாக செலவழிக்க மாட்டாங்க. இது மற்றவர்களுக்கும் பயன்படுறதில்ல, அவர்களும் அதை விரிவு பண்ணுறதில்ல. இந்த ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டு போயிடுது. இது மட்டும் இல்லை, ஒரு ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதினு ஒருத்தர் இருக்கார்ல லக்கணத்தில், அந்த லக்னாதிபதி 6, 8, 12 மறைந்திருக்கிறாரா? நிச்சயமாக அவர்கள் ஊரை விட்டு வெளியூரில் வெளிநாட்டில் போனாதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைய முடியுது, நினைச்சதை சாதிக்க முடியுது, இந்த உலகத்தில் தான் நினைக்கக்கூடிய வாய்ப்பை அடைய முடியுது. இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? லக்னாதிபதி பலம் பெறணும். லக்னாதிபதி பலமற்று போய் இருக்கிற போது நாம் நினைச்ச விஷயத்தை அடைய முடியலை. சார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் ஊரில் யாரும் மதிக்காமல், ஏன் எங்கள் அப்பா அம்மா கூட மதிக்கலை, ஊரை விட்டு ஓடி வந்து நான் இந்த அளவுக்கு இடம் வாங்கி சொத்து வாங்கி பொருளாதாரத்தை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன் சார். இவர்களெல்லாம் யார்? லக்னாதிபதி பலமற்று போயிருக்கக்கூடியவங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அது தானாகவே வேலை நடக்கும். ஒரு விஷயத்துக்கு போனாங்கன்னா அங்கே இவங்க தலையை கண்ட உடனே இவங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஒரு வேலையை ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடியே போய் அவங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கு ஆள் ரெடியாக இருப்பாங்க. இவர்களெல்லாம் யார்? இவர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? லக்னாதிபதி ரெண்டு பக்கமும் சுபக்கிரகம், லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது. அப்போ அவங்க எங்கே போனாலும் இவர்களுக்கு என்ன வேணாலும் செய்கிறதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாக இருக்கும். அப்போ அது சிறப்பு தானே. அதே மாதிரி லக்னாதிபதியோடு 2ஆம் இடம் 11ஆம் இடம் தொடர்பு பெற்றிருப்பது, லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது, இவர்கள் எங்கே போய் தொழில் ஆரம்பித்தாலும் சரி பயங்கரமாக ஓடும். பணம் என்ற விஷயத்துக்கு பயம் இல்லை, மரியாதை என்ற விஷயத்துக்கு பயம் இல்லை, பொருளாதாரத்தை பற்றிய பயம் இல்லை. அவங்க வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் உயர்ந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ அதுவும் சிறப்பு தானே. சிவேந்திரா கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம்னு கேட்டிருக்காரு அவர். முருகு பாண்டியன் வணக்கம் ஐயா. 28.
அவர் டேட் ஆஃப் பர்த் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. அவர் என்ன கேட்க வந்தாருன்னு கூட தெரியல. சனி தசை சுக்கிர புத்தி 2027 வரைக்கும் அவருக்கு நல்லா இருக்குது. எதை செய்தாலும் வெற்றி பெற முடியும். வாழ்த்துக்கள். ஒரு பொருளாதாரம் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்பதற்கான முக்கிய காரணமே இது. பாலசூர்யா வணக்கம் வணக்கம். தேவதர்ஷினி, துளாராசி விசாக நட்சத்திரம், படிப்பு எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் துளாராசி விசாக நட்சத்திரத்தை பற்றி படிப்பை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக அவங்களால படிக்க முடியும். அப்பப்போ தடைகள் வந்தாலும் அதை தாண்டி அவங்க படித்து வெற்றி பெற முடியும். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டம் அவங்களுக்கு இருக்கும். நான் பார்த்துக்கிறேன், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி தோணும். ஆனாலும் அவங்களால படிக்க முடியாதா அப்படின்லாம் கிடையாது. பொதுவாக இந்த ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி பலம் பெற்றிருக்கிறாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் கொடுத்துக்கக்கூடிய 20/8/2008 நீங்கள் கொடுத்துருக்கிற டேட்டா பர்த்துக்கும் துளாராசி விசாக நட்சத்திரத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. 20/8/2008ன்னு கொடுத்துருக்கீங்க. அந்த இதுக்கு இது ராசிக்கு நட்சத்திரத்துக்கு தப்பு தப்பாக வருதே. சரி, பொதுவாக மகர ராசி மகர லக்கணம் அப்படின்னாலே நீங்கள் அந்த குழந்தையை விற்று வாங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாக அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த குழந்தைகளை விற்று வாங்கினால் வாழ்க்கை சிறப்பு. இன்னும் சின்ன வயசில் நிறைய போராடி தான் அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். பொதுவாக அரசு வேலை அரசு உத்தியோகம் கிடைக்குமா? கன்ஃபார்மாக கிடைக்கும். நீங்கள் மகர ராசி மகர லக்கணத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே, அதுவும் உத்திராட நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம், கண்டிப்பாக அவங்க அரசு வேலைக்கு போவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெகதீசன், மேச லக்கணம் எப்படி சார் இருக்கும்? கோபத்தை குறைக்கணும், மனசில் இருக்கக்கூடிய வருத்தங்களை குறைக்கணும், எல்லார்ட்டையும் அனுசரித்து போகணும், அடிக்கடி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கணும். மேச ராசியில் பிறந்தவங்க குடும்பத்தில் மட்டும் இல்லை எல்லார்ட்டையும் விட்டு கொடுத்து நடக்க ஆரம்பிச்சாங்கன்னா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஐ ஆம் சிங்கப்பூர்.
முருகபாண்டியன் வணக்கம். வணக்கம் ஐயா. டிஎன் கீலர் 7 சாரி ஐயா, 2007ன்னு போட்டிருக்கீங்க. 2008ன்னு போட்டால் அப்போ தப்பாக வரும்ல. அப்போ நீங்களே தப்பாக கொடுத்துட்டு என்னைய தப்பாக ஜாதகம் சொல்கிறாருன்னு சொல்லவா? என்ன சொல்கிறது? துலா ராசி, சனி திசையில் சுக்கிர புத்தி ஓடுது. சிறப்பு தான். நல்லா படிப்பாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. செவ்வாய் தோஷம் மட்டும் இருக்கும். அந்த திருமண காலகட்டத்தில் கவனமாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி படிப்பு, அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. தேவதர்ஷினி வாழ்த்துக்கள். பொருளாதார தடையிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது நம்ம பார்ப்போம். நீங்கள் நிறையா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் இதை ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ரெண்டாவது, நாம் இந்த ஜோதிடத்துறையில் வந்து பேசுறதுங்கிறது ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் தான் இதுக்குள்ளே வந்து பேசுகிறோம் இல்லையா? அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்பது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது, லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, முருகபாண்டியனையா சப்ஸ்கிரைப் டன் அப்படின்ட்டாரு. ஓகே, thank you. ஏன் அப்படின்னா இப்போ நம்முடைய சேனல் வந்து வள்ளிடி ஜோதிடம், முகவை டிவி, அஸ்ட்ரோ டிவி, ஆர்எம்டி, அடுத்து இந்த டிவி. இது பண்ணினா மட்டும்தான் நம்ம வந்து அந்த நேரத்தை செலவழித்து உங்களோட பேசிகிட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கும். இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் நினைப்பாங்க, யூடியூப்பில் இவங்க பேசுறதுனால இவங்களுக்கு நிறைய பணம் வருதோ, காசு வருதோ, நிறைய சம்பாதிக்கிறாங்களோ கூட நினைக்கலாம். நிச்சயமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா சும்மா டான்ஸ் ஆடுறதுக்கும் என்னென்னமோ அசிங்கமான பாடல்களை போடுறவங்களுக்கு தான் வியூவர்ஸும் நிறையா போவாங்க. ஜோதிடம் சம்மந்தப்பட்டதுக்கு யாரும் பெருசாக வரமாட்டாங்க. ஜோதிடம் கேட்கணும், ஜோதிடம் பார்க்கணும், அதில் இருக்கிறவங்க மட்டும்தான் பார்ப்பாங்க. பெருசாக இதெல்லாம் ரன்னிங் ஆகாது. அப்போ நல்ல விஷயங்கள் இப்போ சும்மா கூட பொய் புராட சொல்லி ஜோதிடம் போடுறாங்க பாருங்கள், அதை நிறைய போய் பார்ப்பாங்க. சும்மா கூட நீ கோடீஸ்வரன், நீ பணக்காரன், அடுத்த மாதம் நீ கோடீஸ்வரனாக போகிற, அடுத்த மாதம் நீ பணக்காரனாக போகிறேன்னா நிறைய ஒரு டெண்டிங் போடுவாங்க. அதெல்லாம் போய் பார்ப்பாங்க. நம்ம அப்படி பொய்யான விஷயங்களை இதில் போடுறதும் இல்லை, பொய்யான கண்டென்ட் போட்டு நம்ம பார்க்க வைக்கிறதும் இல்லை. உண்மையை உண்மையாக சொல்லி போயிட்டே இருக்கோம், அவ்வளோதான். உங்கள் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இப்போ ஜெயான்னு ஒன்று போட்டிருக்காங்க. 2000 கன்னியாகுமரி, திருமணம் எப்போது நடக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. நம்மளை பொறுத்த மட்டும் திருமணம் நடக்காதவங்களுக்கு 30 வருஷம் 35 வருஷம் திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் நம்ம ஜாதகம் பார்த்து சொன்ன சில வழிமுறைகளில் அவங்களுக்கு சிறப்பாக திருமணம் நடந்திருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் 15 வருஷம் 20 வருஷம் இருந்தவங்களுக்கு கூட இங்கே திருமணம் பார்த்த பிறகு, இங்கே ஜாதகம் பார்த்து நம்ம சொன்ன முறையை அவங்க பின்பற்றின பிறகு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத விஷயம், நடக்குது, அவ்வளோதான். நடந்தால் சந்தோஷம் இல்லையா? இது நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? அப்படிதான். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். அது இறைவன் தான் முடிவு பண்ணுவார், யாருக்கு பார்க்கணும் யாருக்கு பார்க்கக்கூடாதுன்னு பண்ணுவார்.
சரி தம்பி,
அதுவும் இறைவன் கையில் இருக்குது.
பூக்கார தம்பி,
பொதுவாக இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ திருமணம் எப்போது நடக்கும்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? ராகு தசையில் குரு புத்தி 2024 வரைக்கும். இந்த 2024க்கு அப்புறமும் திருமணம் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ராகு தசையில் குரு புத்தியில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பலமாகவே இருக்குது. 2026 6வது மாதம் வரைக்கும் மாலை பொருத்தம் பலமாக இருக்குது. நீங்கள் திருமணத்துக்காக ஏற்பாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக திருமணம் நடக்கும், வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க.
இந்த குப்பையை அப்பப்போ அள்ளுங்கப்பா.
அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க.
அதை எவ்வளவு பண்ண
அதே மாதிரி பொருளாதாரம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதா?
இந்த ஆளை விட்டு கிளீன் பண்ண சொல்லு.
நிச்சயமாக இருக்கும். அப்போ 16
நான் சொல்றேன், அவன் சொல்றேன், யாருக்கு போடுறா? சோசியல் போடுறானா?
10 16 10
ஆ
வேலையை முடிப்பான் குப்பை அப்படியே இந்த சாக்கு வீசி
சரி, செருப்பு முதல்
16 10 2000.
ரொம்ப ஓவரா.
அடுத்தது 7 மணி.
இங்கே விசேஷ டைம் மட்டும்தான் எங்களுக்குள்ள வந்து வருவோம்.
இந்த 7 மணிக்கு நாம் என்ன சொல்கிறோம்?
டைம் எங்களுக்குள்ள வர்றது வேலையே கிடையாது.
அப்ப இந்த குப்பையை யாரு போட வந்த?
1 7 7 1 2 3
உள்ள வர்றதுக்கு ஆள் கிடையாது.
என்ன இந்த குப்பையை கூட்டு பூ கொட்டுறீங்க?
4 5
உள்ள வந்து இந்த அட்டைப்பெட்டி இந்த மாதிரி வச்சிருப்பா, அவ்வளோதான். இந்த ஜாமான் வந்த முன்னே புதுசாக வச்சிருப்பாங்க.
அப்ப அந்த குப்பையெல்லாம் யாருப்பா எடுத்து போடுற?
இந்த வாட்டர் கேன்
உங்க கடையில குப்பை தானே?
சொல்லுங்க.
பூக்கா இது சோசையில இது ஒட்டுறாங்க,
11 11 11 11.
செருப்பு செக்காரையெல்லாம்
ராகு திசையில் புதன் புத்தி. இப்போ அருண்,
அங்கிட்டு.
இப்போ இதில் நானும் என் கணவரும் சேர்ந்து வாழ வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் ராகு தசை புதன் புத்தி வந்தால் அது 2028 வரைக்கும் பிரச்சனையை கொடுக்குது இல்லையா?
இப்போ இந்த கணவன் மனைவி வாழ்க்கை பிரிவுக்கும் வருத்தத்திற்கும் காரணமாக என்ன அமைகிறது அப்படின்னா, நடக்கிற தசா புத்தி, ராகு தசை கேது புத்தி, சுக்கிர தசை கேது புத்தி, ஏழாம் இடத்து அதிபதி கேது புத்தி, இந்த மாதிரி காலகட்டம் வருகிற போது கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக பிரிவு வருது. அந்த கணவன் மனைவி பிரிவு வரக்கூடியவங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். திருமண வாழ்க்கையில் கசப்புகளும் வருத்தங்களும் வருவது சில நேரங்களில் இயல்பு, எல்லாருக்கும் சில நேரத்தில் வரும். அதை தாண்டி உங்கள் காலகட்டத்தை நீங்கள் சரியாக கொண்டு போகிறதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்குது. இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னாலே நம்ம ஜாதகத்தில் பிரச்சனை இல்லாமல் அது வரப்போகிறதில்ல. இந்த ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் இதனுடைய சேர்க்கை பார்வை, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதுதான் முக்கிய காரணமாக இருக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இதுக்கெல்லாம் காரணம் எங்கே இருக்குன்னா நமக்கு 10ஆம் இடம் 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடம் தான் வேலை, 10ஆம் இடம் தொழில், எந்த அளவில் அமையும் அப்படிங்கிறது. அது உங்கள் ஜாதகத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணி நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரில் கூட அனுப்பி கூட பார்த்துக்கலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரிவு வருத்தம் வருவதற்கு ஏதாவது தசா புத்திகள் தான் நமக்கு காரணமாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அதற்கான முடிவும் அதற்கான வழிபாடு செயல்பாடு முறைகளும் உங்களை தேடி வரும். அதுலேயும் எந்த மாற்றமும் இதுவோ இல்லை. இதை நீங்கள் பார்க்கணும். இன்னும் நிறைய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம கேட்போம். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது எங்கிருந்து வந்தது எப்படி வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். இது எப்படி நம்ம வாழ்க்கை நடத்துகிறோம் எப்படி செய்கிறோங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஆனாலும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருப்பது எதுன்னா, நம்முடைய ஜாதகத்தில் 7ஆம் இடம் 2ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருப்பது. 2ஆம் இடம் என்பது குடும்பம், 7ஆம் இடம் என்பது கணவன் மனைவி. இதில் பாதிப்பு இருக்கிற போது இந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்ப இதை சரி செய்வதற்கான வாய்ப்பு எங்க இருக்கிறது? நம்ம ஜாதகத்துல அந்த கிரகங்கள் எங்கே இருக்கிறது? அந்த கிரகங்களோடு எந்த கிரகங்கள் கூட்டணி போட்டு இருக்கிறது? கூட்டணி கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன? இதை நீங்க பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒவ்வொருத்தருக்கும் கால சூழ்நிலைகள் வெவ்வேறாக போகலாம். இதில் எங்கே பிரச்சனை இருக்குங்கிறத பார்க்கறதுடைய கடமை உங்களுக்கு இருக்கு. ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடுகளும் ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடம் தனாதிபதி, 11ஆம் இடம் லாபாதிபதி, லக்னாதிபதியோடு பலம் பெற்று ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்று இந்த 3 கிரகங்களும் கூட்டணி போட்டு இருக்கிறது என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. பொருளாதார பாதிப்பு என்பது உங்களை ஒன்றுமே செய்யாது. ஒரு நிரந்தரமான வாழ்க்கையை அணுகி போயிட முடியும். குடும்பம், வாழ்க்கை, பொருளாதார சிக்கல் என்பது உங்களுக்கு இருக்காது. வாழ்வாதாரத்தில் போராட்டம் என்பது இருக்காது. நாம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த பயணத்தை நம்மளால் அடைய முடியும். அடுத்த கட்டம் என்ன என்பதை புரிந்து கொண்டு நடந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.